ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி அருகில் பெட்ரோல் பங்கு, பேக்கரி பக்கத்தில் வீடுகள் இருக்கிற ஏரியாவில் கரூர் டு மணப்பாறை செல்லும் மெயின் ரோட்டில் மனைப்பிரிவு அபூர்வா கார்டன் அப்படிங்கிற நேமில் 78 மனைகள் பிரிச்சிருக்குங்க. 78 மனைகள் பிரிச்சிருக்கிறதுல முன்பதிவு வாங்கிறதுக்கு முன்பதிவு வாங்கப்படுது. உடனடியாக முன்பதிவு தர்றவங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். கம்மியான பட்ஜெட்டில் அருமையான விலைங்க. வடக்கு பார்க்க தெற்கு பார்க்க கார்னர் மனைகளோடு இருக்கிற ஒரு லேஅவுட்டில் குறைந்த விலை. மற்ற பக்கம் ஈக்குவல் பண்ணி பார்க்குறப்ப இது ரேட்டு கம்மியான ரேட்டாக இருக்குங்க. புக் பண்ணிக்கிட்டு வீடுங்க கட்டுறதுக்கு மெயின் ரோட்டு மனை வீடுங்க கட்டுறதுக்கு அருமையான இடங்க. நல்லா அருமையான சைஸு மனைங்க. நல்லா 40க்கு 30ம் கொஞ்சம் 45க்கு 30ம் சைஸு மனைங்க. அருமையான சைஸு மனைகளை பிரிச்சிருக்கேங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. நம்ம யூடியூப் சேனலில் அப்லோடு பண்ணுற வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உடனுக்குடன் நம்ம அப்லோடு பண்ணுற வீடியோ உங்களுக்கு காட்டும். Thank you.